எப்போ பார்த்தாலும் இதே வேலையா, எப்போ பார்த்தாலும் வீடு தொடுப்ப, இல்லை வீடு பெருப்ப, இல்லைன்னா சாமானும் கழுவ, வேற என்ன இருக்கு உங்க வீடியோல அப்படின்ட்டு நீங்க நினைக்கலாம். என்னோட கேள்வி என்னன்னா, ஒரு ஹவுஸ் மேக்கரா எனக்கு வேற வேலை என்ன இருக்கு? அதே வேலை தானே செய்யணும். பாக்குற உங்களுக்கே போர் அடிக்குதுன்னா சரி எனக்கு எப்படி இருக்கும்? போர் அடிக்காதா? போர் அடிச்சாலும் செய்யணும். வேற யாரும் வந்து செய்ய மாட்டாங்க இல்லையா? நம்ம வேலை நம்ம தான் செய்யணும். ஸோ நான் வீடு எந்த மாதிரி மேனேஜ் பண்ணுவேன் அப்படின்ட்டு தான் என்னோட வீடியோஸ்ல இருக்கும். நீங்க போர் அடிச்சாலும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம பாத்துடுங்க, வேற வழி இல்லை. அதுவும் மீறி என்னோட வீடியோஸ் யாருக்காச்சும் பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிடுங்க. நானும் கொஞ்சம் குஷி ஆயிடுவேன் இல்லையா? ஸோ அதனால நீங்க கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னைக்கு வந்து காலங்காத்தால ஏஞ்ச உடனே ஐரனிங் வேலை தான் வச்சுக்கினேன். ஏன்னா யூனிஃபார்ம்ஸ் எல்லாம் ஐரன் பண்ணணும், அதனாலதான். இது வந்து நான் ராகி பண்டிகை அன்னைக்கு தான் எடுத்தேன் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோல நான் யாருக்கு ராகி கட்டினேன் அப்படின்ட்டு கூட இருக்கும், நீங்க ஸ்கிப் பண்ணாம பாத்துடுங்க. ஐரனிங் வந்து நான் ஷர்ட்ஸ் எல்லாம் ஐரன் பண்ணிட்டேன். எங்க வீட்டுக்காரத்து காலங்காத்தால ஐரன் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அவங்களும் போட்டுக்கிட்டு ஆஃபீஸுக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பசங்களது ஷர்ட்ஸ் எல்லாம் ஐரன் பண்ண, பேண்ட் எல்லாம் நான் ஐரன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என் பெரியவர் வாங்கிக்கினாரு. அவருக்கு தெரியும், பயப்பட தேவையில்லை. அவருக்கு முன்னாடியே சொல்லி கொடுத்துட்டேன். இல்ல அவரே கத்துக்கினாரு. ஸோ அதனால தைரியமா கொடுத்துட்டேன். பேண்ட் எல்லாம் அவரு தான் ஐரன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பசங்களுக்கு நான் லஞ்ச் கட்டி கொடுக்கணும் இல்லையா, இன்னைக்கு சிம்பிளா பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ரைஸ் வச்சுட்டு வந்துட்டேன். ரைஸ் வெந்துச்சுன்னா அதுக்கப்புறம் புளியோதரை பவுடர் மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரைஸ் வச்சுட்டு வந்துட்டேன். இன்னைக்கு வந்து கிளீனிங் டைம். இன்னைக்கு வந்து பெட்ஷீட்ஸ் எல்லாம் வாஷ் பண்ற டைமு. மந்த்லி ஒன்ஸ் தான் நான் கிளீன் பண்ணிப்பேன். அது வந்து இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு வந்து எல்லா பெட்ஷீட்ஸ் எடுத்து வாஷ் பண்றதுக்கு போட்டுடுவேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கிற புது பெட்ஷீட்ஸ் எல்லாம், புதுசு இல்லை, வாஷ் பண்ணி வச்சிருக்கிற பெட்ஷீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த பெட்டுக்கு ட்ரெஸ் போட்டுடுவேன். ஏன்னா பெட்டுக்கு கூட ட்ரெஸ் போடலன்னா பார்க்கவே முடியாது. பாருங்க எப்படி இருக்கு வீடுன்ட்டு. அது கூட அழகா ட்ரெஸ் போட்டாதான் நீட்டா தெரியும். ஸோ அது கூட புதுசா ட்ரெஸ் போட்டு விட்டுடுவேன். இப்போ எல்லா பெட்ஷீட்டுமே எடுத்துட்டு வந்து போட்டாச்சு. இது எல்லாமே நான் கையில துவைப்பேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நான் எல்லாம் கையில துவைக்கிறது எப்பயோ நிறுத்திட்டேன். எனக்கு இடுப்பு நோவு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்பத்துல இருந்து நான் கையில துவைக்கிறது ரொம்ப கஷ்டம். சின்ன சின்ன துணி மட்டும் கையில துவைச்சிப்பேன். இந்த மாதிரி பெட்ஷீட்ஸ் எல்லாம் துவைச்சி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இதெல்லாம் கொஞ்சம் சுடு தண்ணியில ஊற வச்சு அதுக்கப்புறம் வாஷிங் மிஷின்ல போட்டோன்னா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைச்சு கொஞ்சம் சுடு தண்ணியில ஊற வைக்கிறேன். என் கை சுட்டாலும் நான் ஊற வச்சுதான் ஆகணும். ஒரு ஸ்டிக் எடுத்துக்கலாம். சுத்தி சுத்தி பார்த்தா எந்த பக்கம் பார்த்தாலும் ஸ்டிக்கு கண்ணுக்கு தெரியல. சரி வீடு அப்படியே போடு அப்படின்னு சொல்லிட்டு அதுலவே போட்டு கொஞ்ச நேரம் சுடு தண்ணியில கொஞ்சம் டான்ஸ் ஆடிச்சு என் கை. அதுக்கப்புறம் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, பெட்ஷீட்ஸ் எல்லாம் புதுசா எடுத்துட்டு வந்து போடுறேன்னு சொல்லிட்டு நான் போடல, எங்க பசங்க தான் போடுறாங்க.
அவங்க சும்மா இருந்தாங்கன்னா சும்மா சண்டை போட்டுனே இருப்பாங்க. அதுக்காக தான் அப்பப்போ ஒரு ஒரு வேலை கொடுத்துடுவேன். இந்த மாதிரி நீ செய், இந்த வேலை நீ செய், அந்த வேலை நீ செய்யன்னு சொல்லிட்டு அவங்களும் பண்ணுவாங்க. பாவம், இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, பண்ணுவாங்க. ஸோ ஹாலில் இருக்கிற பெட்டுக்கெல்லாம் சின்னவர் போட்டாரு, பெட்ரூம்ல இருக்கிற பெட்டுக்கு அவர் போட்டாரு. அதுக்கப்புறம் நான் வாசல் கழுவுறது, வீடு பெருக்கிறது, வீடு துடைக்கிறது, இந்த வேலையெல்லாம் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். கொஞ்ச நேரம் சைலண்ட் ஆயிட்டுமா இல்ல பேசட்டுமா? சரி வீடு, புரியுது, உன் தொல்லை யார் கேக்குறது, கொஞ்ச நேரம் மியூசிக் ஆச்சு வை, அப்பயாச்சும் நான் இந்த வீடியோ பாக்குறேன் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிறீங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. நான் மியூசிக் வச்சிடுறேன், நான் பெருக்கிறேன், நான் துடைக்கிறேன், இதெல்லாம் எப்படி சொல்றது, அதனாலதான். ஓகேவா? அவ்வளவுதான், நான் வந்தாச்சு. வீடெல்லாம் தொடச்சிட்டேன். அதுக்கப்புறம் மேட்டெல்லாம் போட்டாச்சு அதோட பிளேஸ்ல. அப்போதான் திருப்தியா இருக்கும் வீடு பாக்குறதுக்கே, என்னவோ சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் இந்த மாதிரி கிளீன் பண்ணிக்கணும்னா. அதுக்கப்புறம் அதே நடுவுலவே நான் புளியோதரையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். அது கூட ஏன் காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கல இந்த வீடியோல. ஏன்னா இதுவே பாருங்க செவன்டீன் மினிட்ஸ் இருக்கு. இதெல்லாம் கூட காமிச்சேன்னு நினச்சிக்கோங்களேன் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடும். எல்லாருக்குமே தெரியும் இல்லையா புளியோதரை மிக்ஸ் பண்றது. ஸோ அதனால காமிக்கல. பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பிளேட்ல சாப்பிட்றதுக்கும் போட்டு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நானும் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு கோலம் போடுறதுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு ரொம்ப சிம்பிளான கோலம் தான் போடுறேன். ஏன்னு தெரியல, எனக்கும் பெருசா போடணும்னு தோணல, சின்னதா சிம்பிளா போட்டாச்சு. ஆமா, நீங்க என்னோட வீடியோஸ் புதுசா பாக்குறீங்களா? இப்போதான் இந்த வீடியோ தான் ஃபர்ஸ்டா பாக்குறீங்களா? அப்பன்னா நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதானே நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த வேலை பார்த்துட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ எல்லாம் பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஆமா, கோலம் எப்படி இருக்கு? சிம்பிளா போட்டாலும் சூப்பரா போட்டாச்சு இல்லையா? அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பசங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. நானும் சாப்பிடணும் இல்லையா, பசி வந்துடும் இல்லையா, பூஜை எல்லாம் பண்ணணும் இல்லையா? ஸோ ஃபாஸ்ட் ஃபாஸ்டா பூஜை எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு.
சாமி கும்பிட்டனோ இல்லையோ உடனே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சமையல் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். இன்னைக்கு வந்து சமையல் கூட ரொம்ப சிம்பிளா காமிச்சிடுறேன். ஏன்னா சாம்பார் தான் செஞ்சிருக்கிற. எங்களுக்கு தெரியும் விடு, நீ பண்ற சாம்பார் என்ன நாங்க பாக்கணுமா அப்படின்ட்டு நீங்க நினைக்காதீங்க. நான் சாம்பார் ரெசிபி இதுல காமிக்க போறது கிடையாது. வாழைக்காய் ஃப்ரை மட்டும் காமிக்கிறேன். எனக்கு யூடியூப்ல இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ண பிறகு வாழைக்காய் வந்து நான் மீன் குழம்பு மாதிரி செஞ்சேன். அதனா வெஜ்ஜு மீன் குழம்பு, அது நல்லா கை கொடுத்துச்சு, நல்லா வியூஸ் எல்லாம் போச்சு. பட் அந்த ஒரு வீடியோ மட்டும் போனா நான் சக்சஸ் ஆக மாட்டேன் இல்லைங்களா? அதுக்கப்புறம் எந்த வீடியோவும் அவ்வளோவா போலியா, அதோட என் சேனல் டல்லாயிடுச்சு. நீங்க அப்பப்போ வந்து என் சேனல் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தானே என் சேனல் கொஞ்சம் மூவ் ஆகும். ஆனா யாருமே பாக்கறது இல்ல. ஏன்னே தெரியல, நான் பேசுறது பிடிக்கலையோ, நான் பேசுற தமிழ் பிடிக்கலையோ என்னன்னே தெரியல. ஆனா அவ்வளவா வியூஸ் வரதே இல்லை. கொஞ்சம் ஃபீலிங்கா தான் இருக்கும். நீங்க எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா மறுபடியும் நம்ம சேனல் ரீச் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரீச் ஆகுமா? நீங்க சப்போர்ட் பண்றீங்களா? பண்ணுங்க, ஓகேவா? இப்போ வந்து வாழைக்காய் ஃப்ரை பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க, கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் உளுத்தம் பருப்பு கடிச்சு கடிச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருக்கிற ஆனியன் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் பூண்டு நாலு நசுக்கி போட்டுக்கணும், கருவேப்பிலை சேர்த்துக்கணும். அது ஃப்ரை ஆன பிறகு வாழைக்காய் சேர்த்துக்கிட்டு வாழைக்காய் அதுலவே ஃப்ரை பண்ணால் கொஞ்சம் மெ மெதுவாக சாஃப்டாக ஆகிடும். பெருசாக அதுக்கு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும் அப்படின்ட்டு எதுவும் கிடையாது. நடுவில் நான் மஞ்சத்தூள் உப்பு போட்ட சொல்லவே இல்லை பார்த்துக்கோங்க, அதுவும் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் வாழைக்காய் வெந்த பிறகு தேவையான அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்துக்கிட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணிட்டு ஃபைனலாக வேர்க்கடலை பவுடர் சேர்த்துக்கணும். பிடிச்சா கொத்தமல்லி தூவிக்கோங்க. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கொத்தமல்லி ஸ்கிப் பண்ணிடலாம், ஓகேங்களா? வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. சாம்பாரோட வாழைக்காய் ஃப்ரை ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்குமா? கமெண்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் எங்க வீட்டுக்காரர் வந்து லஞ்ச் டைம்க்கு வந்தாங்க. அவங்க சாப்பிட்டு கிளம்புறப்போ நான் இந்த மாதிரி மிஷின்ல போட்ட துணி வந்து பக்கெட்ல போட்டு வச்சிருந்தேன். அதை எடுத்துட்டு போய் மேலே வச்சுட்டு அவரும் கிளம்பிட்டாரு. நானும் அவருக்கு பாய் பாய் சொல்லிட்டு பக்கெட்ல அப்படியே வச்சா காயாது இல்லையா? ஸோ அதெல்லாம் ஆற வச்சுட்டு இருக்கிறேன். இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? ஒரு ரவுண்டு வந்து இந்த மாதிரி துணியெல்லாம் மிஷின்ல போட்டேன். அதுக்கப்புறம் நான் காலங்காத்தால ஊற வச்சு வச்சிருந்தேன் இல்லைங்களா பெட்ஷீட்ஸ் எல்லாம், அதெல்லாம் இன்னொரு ரவுண்டு போட்டு வச்சேன். இது காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பெட்ஷீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து மறுபடியும் காய வச்சுட்டு கீழே போய் உட்கார்ந்தனோ இல்லையோ மழை வந்துச்சு. மழை வந்துச்சு பாருங்க, ஜோரன்னு ஒரு மழை. அஞ்சு நிமிஷத்துல எல்லா துணியும் நனைஞ்சிச்சு. நானும் நனைஞ்சிட்டேன்னா பாத்துக்கோங்க. அது எல்லாமே எடுத்துட்டு வந்து உள்ள போடுறதுக்குள்ள நானும் பாதி நனைஞ்சிட்டேன். காலங்காத்தால தலை குளிச்சேன் இல்லைங்களா, நல்லா காய வச்சுக்கினேன் என் முடியெல்லாம். மறுபடியும் ஃபுல்லும் தலை குளிச்ச மாதிரி ஆயிடுச்சு என் முடி. மறுபடியும் உட்காந்து எல்லாம் காய வச்சுக்கினேன். அப்பப்போ நினைக்கிறது மழையே பெய்ய மாட்டேந்தேன்ட்டு. இந்த மாதிரி டைம்ல நினைக்கிறது ஏன் தான் வருதோ இந்த மழை அப்படின்னு சொல்லிட்டு கோவம் வருது. ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்திருந்தா துணியெல்லாம் காஞ்சிட்டு இருக்கும். இந்த மாதிரி உங்ககிட்ட பேசிட்டே வந்தேன்னா ஸ்டெப்ஸ் மேல இருந்து விழுந்து ஃபைவ் ஸ்டார் வாரிருப்பேன். ஏன்னா விழுந்துட்டு இருப்பேன். அப்படி ஸ்கிப் ஆயிடுச்சு. ஸோ அது கொஞ்சம் மேனேஜ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இட்லிக்காக அரிசி ஊற வச்சு வச்சுட்டேன். ஏன்னா பத்து நாள் ஆயிடுச்சு எங்க வீட்டுல இட்லி செய்யாம. எங்க வீட்டுல இட்லி தோசை இல்லைன்னா சுத்தமா கைய ஓடாது. எனக்கும் ஓடாது, பசங்களுக்கு ஆசை வந்துடும். கேட்டுனே இருக்கிறாங்க இட்லி இல்லையா இட்லி இல்லையா தோசை இல்லையான்ட்டு. அதுக்குதான் இன்னைக்கு இட்லிக்கு ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு ராகி பண்டிகை இல்லையா, ஸோ இன்னைக்கு குலாப் ஜாமுன் செய்யலாம்னு சொல்லிட்டு குலாப் ஜாமுன் பவுடர் வந்து எடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறேன். நம்ம ஸ்வீட் செய்யணும்னா ஃபர்ஸ்டா எனக்கு கேசரி ஞாபகம் வரும், அதுக்கப்புறம் குலாப் ஜாமுன் ஞாபகம் வரும். உங்களுக்கும் அப்படிதானா? சரி கேசரி வேண்டாம், ரொம்ப சிம்பிளா முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கொஞ்சம் குலாப் ஜாமுன் செய்யலாம்னு சொல்லிட்டு குலாப் ஜாமுன் செஞ்சுன்னு இருக்கிறேன். இங்க வந்து எனக்கு ஒரு அண்ணா கிடைச்சாங்க. ஏன்னா எனக்கு தம்பிங்க இருக்கிறாங்க, ஆனா ஊர்ல இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஊர்ல போய் நான் ராக்கி கட்ட முடியாது. அதனால எனக்கு இங்க ஒரு அண்ணா கிடைச்சாங்க. அவங்க வந்து நான் நிறைய அவங்க கிட்ட பேசினதும் கிடையாது, அவ்வளோ பெரிய கான்டாக்டும் கிடையாது. ஆனாலும் அவரு எனக்கு அண்ணா. என்னன்னே தெரியாது, அவ்வளோ பேசலனாலும் அவர்கிட்ட அந்த ஒரு உரிமை இருக்கு. அண்ணா இவர்கிட்ட நம்ம ஹெல்ப் கேட்கலாம், ஒரு வேலை ஏதாச்சும் சொல்லணும்னா இவர்கிட்ட சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட மட்டும்தான் கேட்பேன். அதுக்கப்புறம் இன்னொரு நேபர் அங்கிள் இருக்கிறாங்க, அவங்களும் எனக்கு ரொம்ப க்ளோஸ் தான். பட் அவர் அண்ணா பிளேஸ்ல கிடையாது, ஒரு அங்கிள் பிளேஸ்ல தான் இருக்கிறாங்க. சித்தப்பா அந்த மாதிரி ஏஜ் இருப்பாங்க, நம்ம அப்பாவோட ஏஜ். ஸோ அதனால அவர் அண்ணா ஸ்தானத்துல வைக்க முடியாது இல்லையா? ஸோ எனக்கு வந்து ஒரு ஒரே ஒரு அண்ணா கிடைச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு ராக்கி கட்டணும். அவங்களுக்காக நான் வந்து குலாப் ஜாமுன் செஞ்சுட்டு எடுத்துட்டு போகலாம்னு சொல்லிட்டு குலாப் ஜாமுன் செஞ்சுன்னு இருக்கிறேன். ஜீரா வந்து ரெடி பண்ணாச்சு. ஜீரா கொதிக்கிற டைம்லவே குலாப் ஜாமுன் கூட ரெடி பண்ணி வச்சுக்கினா அது சூடான எண்ணெயில போட்டு எடுத்தாதானே குலாப் ஜாமுன் ரெடி ஆகும். ஸோ எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடான பிறகு இந்த மாதிரி ஜாமுன் போட்டு எடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கினேன்.
எங்க தம்பிங்களுக்கும் ராக்கி கட்டணுன்ட்டு ரொம்ப நாளா ஆசை. நானும் இது வரைக்கும் கட்டினது கிடையாது. என் பெரிய தம்பிக்கு லாஸ்ட் டைம் நான் கட்டினேன். பட் அன்னைக்கு ராக்கி பண்டிகை கிடையாது. என் வீட்டுக்கு எப்போ வந்தானோ அப்போ நான் கட்டினேன். அது ஒரு சந்தோஷம். சின்னவருக்கு இன்னும் நான் கட்டவே இல்லை. அது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா இது வரைக்கும் நான் சின்னவருக்கு கட்டலையே அப்படின்ட்டு ஒரு ஃபீலிங் இருக்கவே இருக்கு. ரெண்டு பேருக்குமே எப்பயாச்சும் ஊருக்கு போனப்போ கட்டணும் அப்படின்ட்டு இருக்கிற. பார்ப்போம், சீக்கிரமா ஊருக்கு போனோம்னா ரெண்டு பேருக்கும் கட்டிடலாம். இல்லைன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா விட்டுடுவேன். ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் என்ன ராக்கி கட்டுறது அப்படின்னு தோணும் இல்லையா நம்மளுக்கு. ஸோ அதனால சீக்கிரமா ஊருக்கு போனோம்னா கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட்ல வச்சுன்னு இருக்கிறேன். இந்த குலாப் ஜாமுன் மட்டும் எங்களுக்கு தான், வேற யாருக்கும் கிடையாது. அதுக்கப்புறம் நெய் செய்யலாம்னு சொல்லிட்டு நைட்டே நான் வந்து இந்த மீகடை, என்னது பாலடை, பால் ஆடை அது வந்து எடுத்து வெளியில வச்சிருந்தேன். அது வந்து இந்த மாதிரி பட்டர் செப்பரேட் பண்ணி நெய் கூட காசாச்சு. நெய் ரெசிபி உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல்ல ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். வேணுன்றவங்க ப்ளீஸ் ஒரு முறை செக் பண்ணி பாருங்க. ஏன்னா டீட்டெயிலாக காமிக்கல இல்லைங்களா. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காருக்கு ராக்கி கட்டுறதுக்கு என் ஃப்ரெண்டு வந்துச்சு. நிறைய வீடியோஸ்லலாம் நான் சொல்லியிருப்பேன் என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு. எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஃப்ரெண்டு இந்த அம்மா தான். இந்த அம்மா மூஞ்சி காமிக்கிறதுக்கு ரொம்ப வெக்கப்படுது. ஆனாலும் நான் வீடியோ எடுத்தாச்சு. இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிச்சு ராக்கி கட்டுறது. என் வீட்டுக்காருக்கு ஃபர்ஸ்ட் ராக்கி கட்டுனது இதுதான். இது பார்த்து தான் நானும் அவர் வீட்டுக்காருக்கு நான் கட்டினேன். நீங்க காப்பி பேஸ்ட் அப்படி கூட நினைக்கலாம். பட் எனக்கு அந்த அண்ணா கிட்ட அண்ணான்ற ஒரு ஸ்தானம் இருக்கு அப்படின்னு தான் நினைப்பேன். ஸோ அந்த உரிமையில தான் நான் ராக்கி கட்டுறதுக்கு அந்த அண்ணாக்கு மட்டும் தான் கட்டுவேன். இன்னொரு அண்ணா கட்டுவேன். பட் அவ்வளோ ஒன்றும் எனக்கு ஃபீலிங் கிடையாது. என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்டுக்கு கட்டுறதுல மட்டும் எனக்கு நல்லா ஒரு ஃபீலிங் இருக்கும், நம்ம அண்ணான்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ அதனால அவங்களுக்கு மட்டும் நான் கட்டுவேன். சாரி, இப்போ வந்து இது பத்தி தானே பேசணும், என்னை பத்தியே பேசுற பாருங்க, லூசு பொண்ணு நான். என் ஃப்ரெண்டு வந்து எங்க வீட்டுக்காருக்கு வந்து ராக்கி கட்டிச்சு. என்னால் முடிஞ்சது குங்கும மஞ்சள் கொடுத்து என்னால் முடிஞ்சதுல நான் சாரீ வாங்கி கொடுத்தேன். அதுவும் வேண்டாம், ஏன்னா இது புதுசா அப்படின்ட்டு திட்டுது. அந்த அம்மா மட்டும் எனக்கு வாங்கி கொடுக்கலாமா, நான் மட்டும் வாங்கி கொடுக்க கூடாதா பாருங்க எப்படின்னு சொல்லுதுன்ட்டு என்னவோ சிம்பிளா பண்ணிட்டோம். ராக்கி கட்டி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நான் ராக்கி கட்டணும் இல்லையா, ராக்கி எல்லாம் தூக்கிக்கிட்டே செஞ்ச குலாப் ஜாமுன் எல்லாம் தூக்கிக்கிட்டே அவங்க வீட்டுக்கு போயாச்சு. இவங்க தான் எங்க அண்ணா. அண்ணாக்கு வந்து ரொம்ப நல்ல ஹெல்பிங் மைண்டு. சின்னதா நம்மளுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு சொன்னாலும் நான் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தைரியம் சொல்லுவாங்க. ஆனா அவ்வளோ பேச மாட்டோம். ஆனாலும் ஒரு கான்டாக்ட் எங்க ரெண்டு பேருக்கு, அண்ணா தங்கச்சின்ற மாதிரி. லாஸ்ட் டைம் என்ன நடந்துச்சுன்னா, இந்த மாதிரி ராக்கி கட்டினா அவங்க சாரீ வாங்கி கொடுத்தாங்க. நான் வேண்டாம், இந்த மாதிரி சாரீ வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் ராக்கியை கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நீ ராக்கி கட்டலைன்னாலும் நீ என் தங்கச்சி, நான் உனக்கு சாரீ வாங்கி கொடுக்கறத மட்டும் ஸ்டாப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுல எனக்கு இன்னும் சந்தோஷம் என்ன, சாரீ வரும்ன்ட்டு இல்ல, இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொன்னா போதும் இல்லையா நம்மளுக்கு, நமக்காக நீ என் தங்கச்சி அப்படின்னு ஒருத்தர் உரிமையா சொல்றாங்கன்னா அதுல எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். சாரி வரும்ன்ட்டு எல்லாம் கிடையாது, ஓகேங்களா.
அதுக்கப்புறம் எங்க பசங்களுக்கு என் ஃப்ரெண்டோட பொண்ணு ராக்கி கட்டிட்டு இருக்கு. சின்ன பொண்ணு இல்லையா, அதுக்கு அவ்வளவா தெரியல, அவங்க அம்மா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மேடம்க்கு என் பெரிய பையனா ரொம்ப பிடிக்கும். அவனுக்கும் அப்படிதான், இது பார்த்தா போதும் தூக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சினே இருப்பான். அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கு பாண்டிங் நல்லா இருக்கும். ஆனா சின்ன பையன் வந்து அவ்வளவா யார்கிட்டயும் கனெக்ட் ஆக மாட்டான். ஸோ அதுக்கு வந்து அவ்வளவா கனெக்ஷன் கிடையாது. இந்த ராக்கியெல்லாம் கட்டின பிறகு காலில் விழ சொன்னாங்க அவங்க அம்மா அப்பா, காலில் விழுந்தி ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. சின்னவர் காலில் விழ சொன்னா விழவே இல்லை. நீங்களும் பாருங்களேன் இந்த வீடியோலாம். நீ விழுந்தி ஆசீர்வாதம் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னா விழவே இல்லை. ஆனா பெரியவர் காலில் சும்மா அப்படி விழுந்து ஏஞ்சிக்கோன்னா பத்து வாட்டி விழுந்து ஏஞ்சிக்குது. அந்த மாதிரி பண்ணிச்சு அந்த பொண்ணு. நீங்களே கொஞ்சம் பாருங்க, நல்லா இருக்கும்.
ಕಾಲ್ ನೋಡಿ ನಮಸ್ಕಾರ ಮಾಡ್ಕೊ.
ಅಣ್ಣ ಕಾಲ್ ನಮಸ್ತೆ ಮಾಡು.
దానికి సిగ్గొచ్చేసింది పాపం.
ಕಾಪಾಡಪ್ಪ ಕೇಳು.
ಹಾ, ಹಂಗೆ ವೆರಿ ಗುಡ್.
ಹಾ, ಹಂಗೆ ಮಕ್ಕೋ.
ಹಾ, ಮುಖ ಇನ್ನೊಂದ್ ಎರಡು ಸರಿ.
ಇನ್ನೊಂದ್ಸರಿ ಮಕ್ಕೋ.
చాలురా, ఎయిరా పాపమా, చిన్న
ಸರಿ, ಇನ್ನ ಎರಡು ಸರಿ.
ಇನ್ನೊಂದ್ಸರಿ ಮಕ್ಕು.
బిడ్డది.
ಹಾ, ಇನ್ನೊಂದ್ಸರಿ ಮಕ್ಕು.
ಹಾ. ಹಾ, ಇನ್ನೊಂದ್ ಸರಿ. ಹಾ, ಅಷ್ಟೇ.
చాలే
ಹಾ, ಅಂತೆ. ಹಾ, ಎದ್ದೇಳು.
అబ్బా.
ಅವಿ ಅಣ್ಣ.
நீங்களே பாத்தீங்களா, சின்னவர் காலில் விழ சொன்னா அந்த அளவுக்கு ஆக்டிங் பண்ணிச்சு. ஆனா இப்ப பாருங்க, என் பெரியவர் காலில் விழ அப்படின்னு சொல்லவே இல்லை, புடுக்குன்னு விழுந்துச்சு. ஒரு முறை கிடையாது, பத்து முறை பண்ணது பாருங்களா. அவ்வளோ பிடிக்கும் என் பெரிய பையன் அவனுக்கு, அவளுக்கு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் நல்லா ஆடின்னு இருப்பாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கு நல்லா கனெக்ஷன் இருக்கு. சின்னவர் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாரு. ஸோ அதனால அப்படி பண்ணிச்சு. அதுக்கப்புறம் அது எனக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்து சேரீ வச்சிச்சு. அந்த அம்மா கொடுத்தா மட்டும் நம்ம வாய் பேசாம வாங்கிக்கணும், நான் கொடுத்தா மட்டும் ஏன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சண்டை போடுது என்கிட்ட. இந்த மாதிரி பண்ணுது இந்த அம்மா. அவ்வளோதான், ராக்கி பண்டிகை எங்களுது இப்படி முடிஞ்சிச்சு. சரி, வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிடுங்க. பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பார்த்துட்டு மீதி இருக்கிற வீடியோஸ் எல்லாம் கூட கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இருக்கட்டுமா, வச்சுட்டுங்களா? பாய் பாய்.